சமீப நாட்களா நீங்க போட்டிருந்தீங்க காளியம்மாள் க கழகத்திற்கு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி நீங்க போட்டிருந்தீங்க. காளியம்மாளை ஏடிஎம்கே பக்கம் இழுக்கிறதுக்கான ஏதாவது ஒரு முயற்சிகள்ல நீங்க ஈடுபடுறீங்களா?
பத்திரிகையாளர்களா ஒரு நோட்ஸ் எழுதுறீங்க. நீங்க நோட்ஸ் எழுதுற கேள்விகளுக்கெல்லாம் எங்களிடம் பதில் இல்லை, பதில் சொல்ல விரும்பல. காளியம்மாள் வந்து தொடர்ந்து தன்னோட மேடை பேச்சுகளால உழைப்பால எல்லா இடங்கள்லையும் கடினமா உழைத்திருக்கிறார். seeman அண்ணனுமே அதை மறுக்க மாட்டார். மிகப்பெரிய கடினமான உழைப்பாளி. இந்த பத்தாண்டு
அதனாலதான் ஏடிஎம்கே பக்கம் இழுக்கிறதுக்கான முயற்சி பண்றீங்களோ? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, திமுக தவிர மற்ற யாரும் எங்களுக்கு எதிரி இல்லை, வாக்குகளை வந்து சிதற விடாம திமுகக்கு எதிராக நாங்க ஒன்று திரட்டுவோன்ற மாதிரி பேசியிருக்காரு. மீண்டும் என்டிஏவுக்கான ஒரு ரீஃபார்மேஷன் ஒரு இருக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திமுக எதிரின்னு சொன்னா உடனே பாஜக நண்பன் ஆயிருமா? நாடாளுமன்ற பிரச்சாரத்தின் போது எங்களுடைய பொதுச் செயலாளர் ரொம்ப உறுதியாக சொல்லிட்டாரு, எந்த தேசிய கட்சியோட கூட்டணி கிடையாது அப்படிங்கிறது. இப்ப இந்த கேள்வியை நீங்க வந்து ஏன் இப்படி கேட்கக்கூடாது, தாவைக்காவோட ஏன் கூட்டணி வச்சக்கூடாது நீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யாரும் கேட்க மாட்டேன்றீங்க. ஏன்னா அந்த கேள்வி கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் பயமா இருக்கு. இந்த கேள்வியை கேட்கறது மூலமா என்ன பண்றீங்கன்னா, தமிழ் தேசியர்கள் கூட, வள்ளுவம் மாதிரி தமிழ் தேசிய சேனல்கள் கூட திமுகவுக்கு நீங்க இன்டைரக்டா ஹெல்ப் பண்றீங்க. உண்மையான விஷயங்களை வந்து பேசுவதற்கு நாம் தயாராக இல்லை. ஏன்னா பேசுனீங்கன்னா, நீங்க ராபின்சன் பேசுனீங்கன்னா ராபின்சனை மேல ஒரு வழக்கை போட்டு உள்ள தள்ளி விட்டுருவாங்க.
இல்ல, அதே நேரத்துல மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க
அதுக்கெல்லாம் பயந்துட்டு உங்களை மாதிரி இளம் பத்திரிகையாளர்களும் பேசுறதுல சீனியர்ஸும் பேச மாட்டாங்க. கட்சி தலைவர் விஜயா பிரசாந்த் கிஷோரா,
யூக வகுப்பாளர் அவர்கள்.
விஜயா பிரசாந்த் கிஷோரா வியூக வகுப்பாளர்களை நீங்க ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளா மாத்தலாம், கட்சி தலைவரை மாத்த முடியுமா?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவிலிருந்து IT wing நிர்வாகி நாச்சியாள் சுகந்தி அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி திமுக தவிர மற்ற யாரும் எங்களுக்கு எதிரி இல்லை, வாக்குகளை வந்து சிதற விடாம திமுகக்கு எதிராக நாங்க ஒன்று திரட்டுவோன்ற மாதிரி பேசியிருக்காரு. மீண்டும் என்டிஏவுக்கான ஒரு ரீஃபார்மேஷன் ஒரு இருக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
திமுக எதிரின்னு சொன்னா உடனே பாஜக நண்பன் ஆயிருமா? இது எல்லா மீடியாவும் அன்னைக்கு அவர் சொன்னதுல இருந்து, எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னதுல இருந்து இந்த கேள்வியை தூக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டிங்க எல்லாருமே.
ம்
இதுல பிரைம் மீடியா எல்லாருமே இதை வச்சு ஒரு விவாதமே நடத்தி முடிச்சிட்டாங்க. இப்ப அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இல்லைன்னா இங்க தமிழ்நாட்டுல ஊடகங்களே இயங்காது.
ம்
அதுதான், அது பெரிய சேனல்களா இருந்தாலும் சரி, யூடியூப் சேனல்ஸா இருந்தாலும் சரி, அதிமுகவில் குழப்பம், அதிமுக என்டிஏவோடு கூட்டணி சேர்கிறதா, அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து விட்டதா, இவ்வளோ கேள்விகள். இது எல்லாமே இந்த கடந்த ஒரு ஒரு வருஷமா எல்லா மீடியாவும் ரொம்ப தீவிரமா பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம்
அப்புறம் இடையில ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்க. கட்சிக்குள் இவர் வருகிறார், கட்சிக்குள் அவர் வருகிறார், அந்த இந்தா வந்துட்டாரு, இந்தா ராயப்பேட்டா போயிட்டாங்க, இந்தா தலைமை கழுவ அலுவலகத்துக்கு உள்ள நுழைஞ்சிட்டாங்க, இந்தா அங்க போய் சேர் போட்டு உக்காந்துட்டாங்க, பேசிட்டாங்க, இப்படின்னு ஏகப்பட்ட புரளிகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரி ஒரு புரளியான ஒரு கேள்விதான் இப்ப நீங்க கேட்டது, என்டிஏ கூட்டணியில் சேர்வீர்களா அப்படிங்கிறது. நாடாளுமன்ற பிரச்சாரத்தின் போது எங்களுடைய பொதுச் செயலாளர் ரொம்ப உறுதியாக சொல்லிட்டாரு, எந்த தேசிய கட்சியோடும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறது. இப்ப இந்த கேள்வியை நீங்க வந்து ஏன் இப்படி கேட்கக்கூடாது, தாவைக்காவோட ஏன் கூட்டணி வச்சக்கூடாது நீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யாரும் கேட்க மாட்டேன்றீங்க. ஏன்னா அந்த கேள்வி கேட்கறதுக்கே எல்லாத்துக்கும் பயமா இருக்கு.
ம். சரி.
ஆஹ் அதனால என்னன்னா இது இது வந்து நீங்க இந்த கேள்வியை கேட்கறது மூலமா என்ன பண்றீங்கன்னா, தமிழ் தேசியர்கள் கூட, வள்ளுவம் மாதிரி தமிழ் தேசிய சேனல்கள் கூட திமுகவுக்கு நீங்க இன்டைரக்டா ஹெல்ப் பண்றீங்க.
ம்.
இப்ப என்ன திமுகவோட கோஷம் என்ன, திமுக வந்து இனிமேல வந்து பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்த முடியாத ஒரு சூழல்ல மாட்டிக்கிச்சு.
ம்.
அப்ப அந்த சூழல்ல மாட்டும் போது தான் அது என்ன பண்ணுதுன்னா, அவங்களுக்குன்னு வச்சிருக்காங்க இல்லையா paid channels, paid you YouTube channels, அந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் வச்சுட்டு அப்புறம் பிரைம் சேனல்ஸ்ல எல்லாத்துலேயுமே அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு அது ஒரு வதந்தி மாதிரி தினமும் மீடியா வந்து வாந்தி எடுத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும் இந்த கேள்வியை வச்சுட்டு.
ம். ம். ம்.
அது வந்து அவங்க பயத்துல அந்த இதை செய்யறாங்க அப்படின்னா, இது ஒரு ரிக்வஸ்டா சொல்றோம்னா, மற்ற தமிழ் தேசிய சேனல்களும் இதே மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தோட இதை அணுக வேண்டாம். ஏன்னா ஒரு இன்னும் எலெக்ஷனுக்கு சாலிடா நம்ம கையில ஒன்று ஒரு வருஷம் இருக்கு.
சரி.
ஸோ உங்களுக்கு இந்த கூட்டணி யாரு, என்ன ஏது, யார் உள்ள வர, யார் வெளியே போறா, இதெல்லாமே வந்து தேர்தலுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் நிச்சயமா தெரியும்.
ம்.
சரிங்களா?
ம்.
அது பரப்புரை தொடங்கினதுக்கு அப்புறம் தான் அது மிக நிச்சயமாக தெரியும்.
ம்.
அப்படிங்கும்போது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த அனுமானங்களை பேசுறதுனால என்ன லாபம் அப்படிங்கிறத என்னோட கேள்வி.
இல்ல, திட்டவட்டமா சொல்லியிருந்தாரு, பாஜகவோடு கூட்டணியில எத்தனை தடவைங்க சொல்றதுன்ற மாதிரி கேட்டிருந்தாரு. இப்ப அதுல இருந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்காருன்ற மாதிரி தெரியுது இல்ல?
சார் நீங்களா, அதாவது என்னன்னா இந்த மஞ்சக்கால மஞ்ச காமாலக்காரங்க கண்ணுக்கு பாக்குறதெல்லாம் மஞ்சளா தெரியற மாதிரி இது வந்து திரும்ப திரும்ப வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றத பேசுறதுல உங்க எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு அற்ப சந்தோஷம் இருக்குங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். உங்களுக்குன்னா ராபின்சனுக்கு மட்டும் கிடையாது, என்டையர் மீடியா வேர்ல்டுக்கும் இதை பத்தி பேசுறதுல ஒரு அற்ப சந்தோஷம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ அதிமுக கூட்டணி இல்லை, பாஜக கூட இல்லை என்டிஏ கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுல உறுதியா சொன்னதுக்கு அப்புறமும் உங்களுக்கு என்னன்னா, தினமும் இந்த கோயில்ல போய் இதுல குதிப்பாங்களே, தீக்குண்டத்துல குதிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு அதிமுக காரங்களும் தினமும் ஒவ்வொருத்தரா குதிச்சு குதிச்சு, இல்லைங்க நாங்க பாஜகவோட கூட்டணி இல்லை, இல்லைங்க நாங்க பாஜகவோட கூட்டணி இல்லை, பாருங்க தீக்குள்ளேயே காலை வச்சுட்டோம் அப்படின்னு சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி மீடியாவுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை உருவாக்குறீங்க. ஆனால் திமுக வந்து பாஜகவோடு ஒரு கள்ள கூட்டணி வச்சிருக்கு.
சரி.
திமுக வந்து அவங்க அப்பாவுக்கு கேட்குது இல்லையா, கருணாநிதிக்கு வந்து பேனா செலவைக்கணும் அப்படின்னு சொன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து அது சுற்றுச்சூழல் துறையிலேருந்து கடல் துறையிலேருந்து எல்லாமே வந்து கிளியரன்ஸ் உடனே கொடுத்து சிலை வைக்கிறதுக்கு, பேனா சிலை வைக்கிறதுக்கு அனுமதி தராங்க.
ம். ம். ம்.
அப்புறம் இப்போ இங்கே ஈசிஆர் ரோட்டில் வந்து நூறு கோடிக்கு மேலே செலவு பண்ணி அவருக்கு ஒரு பெரிய நினைவகம் மாதிரி ஒரு பெரிய ஹால் மாதிரி ஏதோ ஒன்று கட்டுறாங்க.
ம்.
அதுக்கு வந்து அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்ல இருந்து எல்லா விஷயங்களும் உடனே கிளியர் ஆகுது.
ம்.
அப்போது அவங்க வந்து திமுக என்ன சொல்லுது, எங்களுக்கு நிதி தர மாட்டேங்கிறாங்க, நிதி தர மாட்டேங்கிறாங்க, இந்த பள்ளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய நிதியை தர மாட்டேன்றாங்க அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா அவங்க அப்பாவுக்கு கருணாநிதி அவர்களுக்கு அமைக்க வேண்டிய எல்லா விஷயங்களுக்கும் கிடைக்குது.
ம்.
ஆனா அப்பா அப்படி கிடைக்குது அப்படின்னு சொன்னா என்ன ஆகுது, இதே வந்து இப்போ உதயநிதி வந்து கேலோ இந்தியா விளையாட வாங்க சார் அப்படின்னு கேட்டா அதுக்கு உடனே பிரதமர் வர்றாரு. ஸோ அதெல்லாம் அவங்க நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கனாலதான் இதெல்லாம் நடக்குது.
ம்.
அப்ப பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இன்டைரக்டா ஒரு கூட்டணி இருக்குது அப்படிங்கறது யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
அவங்க எலெக்ஷனுக்காக திமுக வந்து எலெக்ஷனுக்காக காங்கிரஸோடும் தங்களுடைய காரியங்கள் நடந்து கொள்வதற்காகவும், அப்புறம் அங்க திமுகவில் இருக்க ஒரு பதினோரு அமைச்சர்கள் மேல வழக்கு நடந்துட்டு இருக்குது, ஊழல் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அந்த ஊழல் வழக்குல இருந்து அவங்க தங்களை காப்பாத்திக்கிறதுக்காகவும் பிஜேபியோட எல்லா சமரசங்களையும் செஞ்சுக்கிறாங்க. அதுக்கு பிரதிபலனா வந்து இங்க வந்து ஆர்எஸ்எஸ் பேரணிகள் நிறைய பேரணிகள் நடக்குது. தேவையே இல்லாம அந்த மதுரையில கோயில் பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க அப்படின்னு நிறைய சிக்கந்தர் மலை பிரச்சனையை ஏன் கிளப்புனாங்க?
ம்.
இது வந்து அது வந்து ஆர்எஸ்எஸ் விரும்புது, அது திமுக செஞ்சு கொடுக்குது.
சரி.
பாஜக வளருவதற்கு திமுக செஞ்சு கொடுக்குது.
ம்.
அப்படிங்கும்போது இந்த இந்த மாதிரி விஷயங்கள்ல இது வந்து இந்த மாதிரியான உண்மையான விஷயங்களை வந்து பேசுவதற்கு நாம் தயாராக இல்லை.
இல்ல, அதே நேரத்துல மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க.
ஏன்னா பேசுனீங்கன்னா நீங்க ராபின்சன் பேசுனீங்கன்னா ராபின்சனை மேல ஒரு வழக்கை போட்டு உள்ள தள்ளி விட்டுருவாங்க டிஎம்கே.
ம். ம்.
அதுக்கெல்லாம் பயந்துட்டு உங்களை மாதிரி இளம் பத்திரிகையாளர்களும் பேசுறதுல சீனியர்ஸும் பேச மாட்டாங்க, சரிங்களா?
சரி.
இப்ப உங்களுக்கு நான் வந்து இப்படி சொல்ல முடியாதுல்ல, டிஎம்கேல இருந்து உங்களுக்கு காசு வருது ராபின்சன் சொன்னா அது அநியாயம், பொய்.
ம்.
ஆனா பெரிய மீடியால இருக்கிற பலர் வந்து திமுக அவர் சபரீசன் கிட்ட வந்து ஏதோ நட்புறவு பாராட்டி பல காரியங்களை அரசாங்கத்துல பல காரியங்களை சாதிச்சுக்கிட்டு இந்த மாதிரியான தொடர்ந்து ஒரு வதந்தியை கிளப்பி கொண்டிருப்பதில் அவர்களுக்கு ஒரு அல்ப சந்தோஷம். அதனால இதை வந்து கூட்டணி யார் யார் கூட அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எலெக்ஷன் அப்பா எல்லாமே தெரிய போகுது.
ம். ம்.
அதனால ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இதை வந்து ஒரு பாட்டா பாடிட்டு இருக்காதீங்க, அவ்வளவுதான்.
ம். இல்ல, எஸ்பி வேலுமணி அவர்களும் அமித்ஷா அவர்களும் சந்திச்சிருக்காங்க. இதெல்லாம் கூட கூட்டணிக்கான ஒரு ஒரு முன்னேற்பாடான்ற மாதிரி நமக்கு இயல்பாகவே தோண விரும்புது இல்ல?
அமித்ஷாவும் எங்க மினிஸ்டரும் சந்திச்சாங்க அப்படிங்கிறீங்க.
வேலுமணி. ம்.
அண்ணாமலையும் உதயநிதி கனிமொழி எல்லாரும் அந்த நூற்றாண்டு காயின் வெளியிடுறப்போ ரொம்ப பயங்கர ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசிக்கிறாங்க.
ம்.
அவர் அண்ணாமலையை முன்னாடி வாங்க சார், முன்னாடி வாங்க சார்னு எல்லாரும் வந்து என்ன கையை பிடிச்சி இழுக்காத குறையா கூப்பிட்டு இது பண்றாங்க. அப்ப அவங்களுக்குள்ள எல்லாம் ஒரு நட்புறவு இருக்கா இல்லையா?
ம்.
அதே நீங்க யோசிக்கணும்ல. அதாவது அமித்ஷாவும் இது அவரும் சந்திச்சுக்கிட்டாங்க, வேலுமணி அமைச்சர் அவர்களும் சந்தித்து கொண்டிருக்கார், முன்னாள் அமைச்சர் சந்திச்சாரு அப்படின்றது. உங்களுக்கு அமித்ஷா எங்கேயாவது ஒரு அபிஷியல் போட்டோகிராஃப், நாங்கள் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை பேசுவதற்காக நாங்கள் சந்தித்து கொண்டோம் அப்படிங்கிற மாதிரி எங்கேயாவது வந்திருந்ததுன்னா வந்திருக்கா?
ம்.
இல்ல இல்ல.
செய்திகள் எதுவும் வந்திருக்கா? இல்லை, இதை சொல்றதுக்கு பாஜக வந்து உண்மையிலுமே அப்படி ஒரு சமரசம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க சும்மாவாவது ஒரு வதந்தியை கிளப்பி விடுவாங்களா இல்லையா?
ம்.
இப்படி ஒரு வதந்தியை கிளப்பி விடுறதுனால ஒரு லாபம் இருக்குன்றதுனாலயாவது கிளப்பி விடுவாங்களா இல்லையா?
ம்.
ஸோ எந்த விஷயங்களுமே நடக்கல, எதுவுமே அஃபிஷியலாக வரல. ஆனா நீங்களா வந்து இப்படியாக நடந்திருக்கலாம், ஏன்னா அவர் போய் சந்திச்சிட்டாரு, இப்படியா இருக்கலாம். ஏன்னா அந்த அந்த வாரத்துல தான் அவரோட பையனுக்கு கல்யாணம் நடந்திருந்தது.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா இப்படியா இருக்கலாமா, அப்படியா இருக்கலாமா, அதுவா இருக்குமா? இதெல்லாம் என்ன லாபம்? திமுக அதிமுக இது அதிமுக அண்ட் பிஜேபி கூட்டணி போகுது கூட்டணி போகுதுன்னு தொடர்ந்து ரெண்டு வருஷமா கிளப்பி விடுறதுனால என்ன என்ன லாபம்? இதே மாதிரி தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கிளப்பி விட்டுட்டே இருந்தாங்க, இல்லைன்னு ஆகிப்போச்சு இல்லையா?
ம். சரி.
அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அன்னைக்கு இல்லைன்னு தெரியும். அப்போ ஐயோ நம்ம இந்த மாதிரியான கேள்விகளை ஒரு வதந்தியா கிளப்பி விட்டது தவறுன்னு ஒவ்வொரு பத்திரிகையாளரும் உணர்வீர்கள்.
பிரம்மாண்ட கூட்டணி ஒண்ணு உருவாக காத்திருக்குன்ற மாதிரி சொன்னவர் ஆறு மாசம் பொறுத்துருங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருந்தது?
அதாவது சார், இந்த தமிழ்ல வந்து செய்யுளுக்கு கோனார் நோட்ஸ் ஒன்று போடுவாங்க தெரியுமா?
சரி.
வானாகி க மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி அப்படின்னு அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ்ல நீங்கள் செய்யுள் படிச்சிருப்பீங்க. படித்தோன்னா அதுக்கு கோடா நோட்ஸில் வானாகினா வானம் ஆகி அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வார்த்தையை எடுத்து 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 அர்த்தம் போட்டிருப்பாங்க.
சரி.
அந்த மாதிரி அதிமுக காரர்கள், அது எங்கள் பொதுச் செயலாளர் ஒரு வார்த்தையை பேசுனா அதுக்கு ஒன்று நீங்களே நோட்ஸ் எழுதுறீங்க, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகின்னு பத்திரிகையாளர்களா ஒரு நோட்ஸ் எழுதுறீங்க. நீங்க நோட்ஸ் எழுதுற கேள்விகளுக்கெல்லாம் எங்களிடம் பதில் இல்லை, பதில் சொல்ல விரும்பலை, அவ்வளவுதான்.
புரியுது. விஜய் அவர்கள் வந்து அந்த பிரசாந்த் கிஷோர் சொன்னது அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்றது அந்த காரணத்துக்காக தான் இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆறு மாசம் பொறுத்துருங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்ப தவெக வரும்னு தவெக வரும்னு விரும்பினாரு.
பிரசாந்த் பிரசா இல்ல இல்ல பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் எந்த மேடையில் அப்படி சொன்னார் உங்களுக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி?
ஒரு இன்டர்வியூல அவர் சொல்லியிருக்காருல, அதிமுகவோட கூட்டணி இல்லை, ஒரு ஆண்டு முடிவுக்கு அப்புறமா எதா இருந்தாலும் பேசப்படும்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
சார், அந்த தவெகவோட கட்சி தலைவர் விஜயா பிரசாந்த் கிஷோரா?
இந்த வியூக வகுப்பாளர் அவர் தானே.
விஜயா பிரசாந்த் கிஷோரா?
ம்.
வியூக வகுப்பாளர்களை நீங்க ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளா மாத்தலாம், கட்சி தலைவரை மாத்த முடியுமா?
ம். முடியாது.
முடியாதுல்ல.
ம்.
இப்ப கட்சி தலைவர் எடுக்கிறது தான் முடிவு, பிரசாந்த் கிஷோர் எடுக்கிறது முடிவு கிடையாது இல்லையா?
ம். ம்.
அது விஜய் கட்சியே ஆனாலும் அந்த விஜய் கட்சியில தொண்டர்கள் இருக்காங்க, மாவட்டம் தோறும் நிர்வாகிகள் இருக்காங்க, விஜய் இருக்காரு, அப்புறம் ஆனந்த் இருக்காரு, இவங்கெல்லாம் முடிவு பண்ணுவாங்க.
ம். சரி. சரி. ம். ஆதவ் அர்ஜுன் கூட இருக்காரு, அவரும் சொல்லியிருக்காரு நாற்பத்தஞ்சு சீட்டு வாங்கி நாங்க ஒன்றும் ஆட்சியில பங்கு வாங்குறதுக்காக வரல,
ஐயா ஆதவ் அர்ஜுனும் இருக்காரு சார். அது நீங்க வந்து நீங்களா வந்து என்னன்னா
நாங்க ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாருல.
சார், இந்த மாதிரிலாம் அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சரி.
இந்த மாதிரி இப்போ ஆதவ் அர்ஜுன் வந்து அவர் தன்னை ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு நிரூபிக்க வேண்டிய சூழல் அவருக்கு இருக்கு.
சரி.
பிரசாந்த் கிஷோர் அவர் சொந்த ஸ்டேட்லேயே பீகார்லேயே தேர்தலில் நின்று டெபாசிட் கூட வாங்காம தோத்து போன ஒருத்தர்.
ம். சரி.
அப்புறம் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் வகுக்கின்ற வியூகங்கள்லாம் எல்லா நேரங்கள்லையுமே சக்ஸஸ் ஆகாது.
ம்.
இப்போ வந்து தெலுங்கானா தேர்தல் இருக்கு இல்லையா, தெலுங்கானா அங்கேயும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சு தான் வேலை பார்த்தாங்க, காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு.
ம். சரி.
பக்கத்தில் ஆந்திர பிரதேசத்தில் அவர் ஜெகன் அவருக்கும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க் பண்ணாங்க. இதே ராபின் சர்மா வந்து அவர் நாயுடுக்கு ஒர்க் பண்ணார், ஜெகனுக்கு வேற ஒரு தங்க ஒர்க் பண்ணினாங்க.
ம்.
இவங்க எல்லாரும் எங்கேருந்து வந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரசாந்த் கிஷோர் டீமில் எல்லாரும் ஒன்றா வேலை பார்த்தாங்க.
ம்.
இந்த பிரசாந்த் கிஷோர், சுனில், இப்போ இருக்கிற திமுகக்கு வேலை பார்க்குற ராபின் சர்மா எல்லாருமே ஒரே டீமாக இருந்தவங்க தான். இப்போ தனித்தனியாக பிரிஞ்சு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சிக்கு பார்க்குறாங்க.
ம்.
இது வந்து சம்டைம்ஸ் லக் மேட்டர்ஸ், சரிங்களா?
ம்.
லக் ஒன்று பெருசாக இருக்கும். ரெண்டாவது, ஒவ்வொரு இந்த ஆள்கின்ற கட்சியோட அந்த மக்கள் அவங்களுக்கு மேலே உருவாகின்ற அதிருப்திகள் அந்த கட்சியின் மீது இருக்கின்ற, இப்போ திமுக மீது வந்து இருக்கின்ற மக்களோட அதிருப்தி அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கு.
ம். ம்.
இது ஒன்னே போதும் அதிமுக திமுகவின் மீது இருக்கின்ற அதிருப்தியே அதிமுக ஜெயிப்பதற்கு ஈஸியாக ரொம்ப எளிதாக ஜெயிச்சுட்டு போகிறதுக்கான விஷயங்கள்லாம் இங்கே நிறையா இருக்குது.
ம். ம். சரி.
ஸோ அதையெல்லாம் விட்டுட்டு பிரசாந்த் கிஷோர் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார் அப்படிங்கிறது
இப்ப தவெக உங்களோட வரும் நீங்க எதிர்பார்க்குறீங்க, காத்திருக்கீங்க அதுக்காக.
சரிங்க பாருங்க. அதாவது திமுக வந்து எப்பயுமே அது வந்து ஒரு கூட்டணி கட்சியோட தான் நின்று ஜெயிச்சு வெளியே வரும்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ மாதிரியான கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்து பெரிய அளவுக்கு வந்து தன்னோட ஓட்டு வங்கி அதை இழக்கலை, சரிங்களா?
ம். ம்.
ஆனால் திமுக தன்னோட பதினாலு கட்சிகளோட சேர்ந்து நின்று அது கிட்டத்தட்ட ஆறு ஏழு பர்சன்ட் அது வந்து தன்னோட ஓட்டு வங்கியை இழந்திருக்குது.
சரி.
அப்படிங்கும்போது நம்ம வந்து என்னன்னா இந்த மாதிரி உண்மைகளை பேச மறந்துடுறோம் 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 இல்லை, காரிகாரத்தனமா அதை பேசுறது கிடையாது.
ம். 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 சரி. ம்.
பதினாலு கட்சிகளோட பெரிய கூட்டணி தான் எல்லாம் மேட்டர்ஸ் அப்படின்னா, கருணாநிதி தன்னோட வாழ்நாளில் அவர் தலைவராக இருந்த அந்த ஐம்பது வருடங்கள்ல பதினோரு தேர்தல்களை சந்தித்தார்.
ம். ம்.
பதினோரு தேர்தல்லையுமே கூட்டணியோட வச்சுதான் செஞ்சார்.
ம்.
எல்லா தடவையும் அவர் கூட்டணி தான்.
ம்.
ஒரு தடவை கூட வந்து கருணாநிதியோட தலைமையின் கீழ் அவர் தனியா நின்னதா சரித்திரமே கிடையாது. கூட்டணி தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணணும்னா கருணாநிதி வந்து பதினோரு எலெக்ஷன்ல நின்னார் இல்லையா?
ம்.
பதினோரு எலெக்ஷன்லையும் பதினோரு கூட்டணிகளோ கூட்டணிகளோட தானே நின்னாரு.
ம்.
அப்பனா அவர் பதினோரு தடவையும் ஆட்சியை பிடிச்சி உட்காந்துருக்கணும்ல, ஏன் வெறும் நாலே நாலு தடவை தான் அவர் பிடிச்சாரு? அப்போ ஆள்கின்ற காலத்தில் மக்கள் என்ன செஞ்சாங்க, மக்களுக்கு என்ன செஞ்சாங்கன்றத கருணாநிதி காலத்துல விட இப்போ வந்து மக்கள் ரொம்ப அப்சர்வ் பண்றாங்க.
ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு செய்திகள் சீக்கிரம் சீக்கிரமா அவங்கள்ட்ட போய் சேர்ற மாதிரி எல்லார் வீட்லேயும் வீட்டுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது.
சரி.
செய்திகளை எல்லாருமே பார்க்குறாங்க, இளைஞர்களும் பார்க்குறாங்க, பெரியவங்களும் பார்க்குறாங்க, குறிப்பாக பெண்களும் பார்க்குறாங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது இந்த விஷயங்களை சரியா தப்பான்னு யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் மக்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸ் வந்துருச்சு.
ம்.
இந்த பொலிட்டிக்கல் அவேர்னஸ் வந்த ஒரு ஸ்டேட்ல பிரசாந்த் கிஷோரோ இல்லை பிரசாந்த் கிஷோரோட அப்பாவோ பிரசாந்த் கிஷோரோட தாத்தாவோ வந்தா கூட சில ஸ்ட்ராட்டஜிஸ் ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
இப்போ போன தடவை திமுகவுக்கு அவர் நானூறு கோடிக்கு கிட்ட காசு வாங்கி வேலை ஒரு ஒரு வருஷம் கிட்ட அவங்க வேலை பார்த்து செஞ்சு கொடுத்தாங்க.
ம்.
என்ன செஞ்சு கொடுத்தாங்க? பொய்யான வாக்குறுதிகளை அடுக்கிட்டே இருந்தாங்க.
ம். சரி.
அவங்க ஐநூத்தஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க இல்லையா, அதுல இப்ப இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அதை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் தான் இப்போ ஒரு ரெண்டு வாரமா போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பாக்குறீங்களா இல்லையா?
ம்.
ரெண்டு வாரமா போராடிட்டு இருக்காங்க இல்லையா? ரொம்ப விகரசா போராடிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப ஜாக்டோஜி அமைப்பு என்ன சொல்லுது? உங்களை நாங்க திமுக ஸ்டாலின் உங்களை நாங்க ஜெயிக்கவே விட மாட்டோம், ஜெயிக்கவே விட மாட்டோம், என் வாய் வாயிலே வயலையும் எங்களை அடிக்க வச்சுட்டேல, அவனை ஜெயிக்க விட மாட்டான்னு ஒவ்வொருத்தரும் சேலஞ்ச் பண்றோம்.
ம். சரி.
அப்போ நீங்க பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்கள் வந்து உங்களுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்துருக்காங்க? பொய்யா அள்ளி விடு பாத்துக்கலாம், எதெல்லாம் சாத்தியம் இல்லாத கோரிக்கைகளோ, எதெல்லாம் செய்யவே முடியாத விஷயங்களோ அது எல்லாத்தையும் செய்யின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இப்ப நூறு ரூபாய் சிலிண்டருக்கு இது கொடுப்போம், மானியம் கொடுப்போம் நாங்க.
ம். ம்.
கொடுத்துச்சா திமுக? இன்ன வரைக்கும் ஏதாவது ஒரு பத்திரிகைகள், ஒரு செய்தியாளர்கள் யாராவது அது கேள்வி கேட்டிருக்கீங்களா?
ம்.
கேட்கல. பெட்ரோல் டீசலுக்கு விலை குறைப்போம்னு சொன்னாங்க, குறைச்சாங்களா?
ம்.
குறைக்கல. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதெல்லாம் வந்து அந்த ஐநூத்தஞ்சுல முக்கியமா இருக்கிற ஒரு சாதாரண நம்மளோட டெய்லி லைஃபை அஃபெக்ட் பண்ற விஷயங்கள்.
ம்.
அப்போ சொல்ல முடியாத அல்லது செய்யவே முடியாத சாத்தியமற்ற விஷயங்களை எல்லாம் தேர்தல் அறிக்கையா கொடுத்தாங்க. அதுல ஒரு உலகமகா பொய்யது, நீட்டை ஒழிப்போம், நீட்டை ஒழிப்போம், நீட்டை ஒழிப்போம், என்னமா கூவுனாங்க, எப்படியெல்லாம் கூவுனாங்க.
ம். ம்.
இப்ப என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு நாலாவது வருஷம் வந்தோடனே எங்களால ஒன்றும் கிழிக்க முடியாதுன்ட்டாங்க, கையை விரிச்சிட்டாங்க.
ம். ம்.
அப்ப யாராவது ஒருத்தரை போய் உதயநிதி சட்டையை பிடிச்சி, ஏப்பா நீ தானே தெருவுக்கு தெருவு நின்று மைக்கை பிடிச்சிக்கிட்டு வெள்ளை கலர் டிஷர்ட்டை போட்டுட்டு கதை விட்டையா இல்லையா, நீட்டை ஒழிப்போம், வெக்கம் மானம் சூடு சொரணம் இருந்தால் நீட்டை ஒழிப்போம்னு சொன்னையே, இன்னைக்கு உனக்கு வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணம் இல்லையா, சாப்பாட்டில் உப்பு தான் போட்டு சாப்பிட்றியா இல்லை வேற எதுவும் போட்டு சாப்பிட்றியா கேட்கறதுக்கு யாராவது ஒரு பத்திரிகையாளருக்கு தைரியம் இருக்கா?
ம். ம்.
தைரியம் இருக்கா? இல்லை இல்லை. அப்போ சாத்தியமற்ற விஷயங்களை நாங்கள் சாத்தியமாக்குவோம்னு பொய் சொல்லி வெறும் மூன்று மூணு பர்சன்ட் ஓட்டுல தான் அவங்க ஜெயிச்சு வந்தாங்க.
சரி.
சரிங்களா?
ம்.
இன்னைக்கு மக்கள் உணர்ந்துகிட்டாங்க, இவங்க சொன்ன எந்த ஒரு வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை.
ம்.
அது மக்களை டைரக்டா பாதிக்கிற எந்த ஒரு வாக்குறுதியும் அவங்க நிறைவேற்றல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்ப புரிஞ்சுக்கிட்ட மக்கள் என்ன பண்ணுவாங்க? அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்களா?
ம்.
நீங்க வந்து அப்பா அப்டான்னு என்னத்தையோ ஆஹ் இந்த ஆன்லைன்ல செயலிகளை உருவாக்கலாம், அப்புறம் தானே கேமரா முன்னாடி உட்காந்துட்டு உலகமே என்னை அப்பா அப்பா அப்படின்னு கூப்பிடுதுன்னு கட்டுக்கதைகளை விடலாம்.
ம். சரி.
ஆனா மக்கள் உணர்கிறார்களா அப்படின்னு பார்க்கணும். அதனால நீங்க வந்து உட்காந்துக்கிட்டு திமுக வந்து செய்கின்ற இத்தனை விஷயங்கள், இத்தனை அநீதிகள், இது எல்லாமே வந்து அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கும்.
ம்.
அப்புறம் மக்கள் வந்து அதிமுகவோட தேவையை இன்னைக்கு உணர்ந்திருக்காங்க. அந்த மூன்று வருஷம் ஸ்டாலினோட ஆட்சியில எங்க வீட்டுக்கு வீடு கஞ்சா கிடைக்குது,
ம்.
ஒரு குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி கிடைக்குதோ இல்லையோ, போறதுக்கு நல்ல சாலைகள் இருக்கோ இல்லையோ, ஆனால் வீட்டுக்கு வீடு கஞ்சா கிடைக்குது.
ம். ம். சரி.
கஞ்சா சார்ந்த கொலைகள் ஸ்டாலினோட ஆட்சியில் அதிகமாயிட்டு வருது. ஸோ இது எல்லாத்தையுமே ஒவ்வொரு பெண்களுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த அளவுக்கான கஞ்சா புழக்கமோ இல்லை இந்த கள்ளச்சாராய சாவுகளோ, கள்ளச்சாராய சாவுகள் அதிமுக ஆட்சி காலத்தில் இல்லை.
சரி.
அதை கடந்த எடப்பாடியாரோட அந்த நாலு வருஷம் ஆட்சி காலத்தில் இல்லைங்கிறத இவர் செந்தில் பாலாஜியே சட்டமன்றத்தில் அதை தெரிவிச்சிருக்கிறார்.
ம். ம்.
சரிங்களா? ஸோ அப்படிங்கும்போது இது எல்லாத்தையுமே மக்கள் பார்க்குறாங்க. அப்போ இந்த திமுகவோ மேலே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வெறுப்பு உணர்வு மக்களுக்கு வந்துருச்சு.
ம். ம்.
அதை நான் வெறும் அதிமுகவில் இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக மட்டும் சொல்லலை, நானும் அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிறதுனாலையும் மக்களை வந்து ஏதோ ஒரு வகையில் தினம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
இப்போ ஒரு ஆட்டோவில் போகும்போதோ, ஒரு ஆட்டோக்கார்ட்ட பேசுகிற போதோ பேசும்போதோ, இல்லை பொதுமக்களை பார்த்து வேற ஏதோ ஒரு விஷயங்களுக்கு பேசும்போதோ, இது எல்லாமே மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வெறுப்பு உருவாகி இருக்கிறது. ஸோ அதனால இது வந்து அதிமுக வந்து தனித்து நின்றாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப பெருமையாவே சொல்லிக்கிறோம்.
ம். புரியுது. நீங்க சொல்றீங்க கூட்டணி இல்லாத தனிச்சு நின்னோம் நாங்க ஜெயிப்போம்னு நீங்க சொல்றீங்க.
ம்
எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜெயிச்சது வேற, எடப்பாடி பழனிசாமியால அது முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல.
ம் நீங்க வந்து தேர்தல் அரசியலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த நம்பர்ஸ் தான் முக்கியம்.
சரி.
சரிங்களா?
ம்.
இப்போ நாங்கள் போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் இருபத்தி ஒன்றில் வந்து நின்ன அந்த டேட்டாஸ் எல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கும் அதிமுக பதினாலு கட்சிகளோட நின்று ஜெயிச்சதுக்கும் வெறும் மூன்றரை பர்சன்ட் ஓட்டு வித்தியாசம் தான் காரணம்.
ம். சரி.
அதுக்கு மிக முக்கிய காரணம் இங்க இருந்த விசிகே.
சரி.
விசிகே வந்து வட மாவட்டத்தில் இருந்த மொத்த பறையரின ஓட்டும் அப்படியே அள்ளிட்டு போய் திமுகவுக்கு போட்டுருச்சு.
ம். ம்.
இப்போ விசிகே வந்து உண்மையிலேயுமே அது பறையரின மக்களுக்கான அல்லது பட்டியலின மக்களுக்கான ஒரு சேஃபான கட்சி தானா, பறையின பட்டியலின மக்களோட உரிமைகளை பாதுகாக்கின்ற கட்சி இல்லை அப்படிங்கிறத ரெண்டு விஷயத்துல தெரிஞ்சுக்கிச்சு. என்ன அப்படின்னீங்கன்னா, மக்கள் உணர்ந்துட்டாங்க.
ம்.
ஒன்று, வேங்கைவயல் இஷ்யூ இருக்கு இல்லையா, வேங்கைவயல் இஷ்யூல யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே நீங்க குற்றவாளியாக்கிட்டீங்க.
ம். ம்.
அந்த விஷயத்துல ஒட்டுமொத்த பட்டியலினமும் இன்னைக்கு விசிகே மேல ஆஹ், சொல்ல முடியாத ஒரு வெறுப்புல இருக்காங்க.
ம்.
ரெண்டாவது விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கள்ளச்சாராய சாவுகள். அது கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய சாவுகள்ல இறந்து போனவர்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள்.
ம். ம்.
ஒரு ஒரு பர்சன்ட் வந்து மலையின மக்கள்.
ம்.
அப்போ இந்த விஷயத்துக்கு அவர் என்ன பண்ணாரு, ஒரு மாநாடு நடத்தினாரு.
ம்.
அந்த மாநாடுனால என்ன நடந்துச்சு, ஒரு ஐநூறு கடையாவது அவங்க குறைச்சாங்களா?
ம்.
அவர் கஷ்டப்பட்டு அன்னைக்கு ஆதவ அர்ஜுன் இவங்க கூட இருந்தாங்க, அதனால ஒரு மாநாடு நடத்தி காமிச்சாங்க. இவங்க வந்து அதை குறைச்சாங்களா?
ம்.
குறைக்கல. அதனால இந்த முறை குறிப்பாக பட்டியலின மக்களோட ஓட்டு விசிகேவுக்கோ, விசிகே எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அந்த கூட்டணிக்கோ அது போகாது.
ம்.
ஸோ இது நீங்கள் ரொம்ப ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த மாதிரி டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இது வெறும் கூட்டணி மட்டுமே ஓட்டுகளை தீர்மானிப்பது கிடையாது.
ம்.
இந்த மாதிரியான இந்த வெறுப்புங்கிறத தாண்டி திமுக கூட்டணி கட்சிகள் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ல அநீதியாக இருந்தன, திமுக செய்தி செய்த அநீதிகளுக்கு இந்த கூட்டணி கட்சிகள் எவ்வளவு தூரம் ஒத்துதின, எவ்வளவு தூரம் அவங்க பக்கம் நின்னாங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கல அப்படிங்கறது எல்லாமே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமா இந்த இந்த பரந்தூர்ல வந்து ப பதிமூணு கிராம மக்களை ரெண்டு வருஷமா நீங்க பூட்டியே வச்சிருக்கீங்க,
புரியுது. ம்.
சரிங்களா?
ம்.
அப்ப இந்த இப்படி ஒவ்வொரு இஷ்யூ பேஸ்டாவே எடுத்தாலுமே மேலூர் சிப்காட்ல, திருவண்ணாமலை சிப்காட்ல அங்க இதே மாதிரி ஒரு பத்து கிராம மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கும்போது ஒவ்வொரு இஷ்யூ பேஸ்டா எடுத்தாலுமே அந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் மிக நிச்சயமாக திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
அப்படிங்கும்போது அவர்கள் புதிதாக வருகின்ற தவெக வந்த உடனே ஆட்சியை கைப்பற்றும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த சாமானிய மக்களும் நம்ப மாட்டாங்க, சரிங்களா?
சரி. ம்.
அதை வந்து இந்த டூ கே கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஆர்வக்கோளாறா முதல் முறை ஓட்டு போடுறவங்க வந்து அந்த ஒரு சினிமா மோகத்துல தவெகவுக்கு வந்து ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் போகத்தான் செய்யும்.
ம். ம்.
அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
புரியுது.
ஸோ அது போகத்தான் செய்யும்.
ம்.
அப்போ உண்மையிலுமே இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிற மக்கள் அதிமுகவை தான் அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள்.
ம்.
குறிப்பாக பெண்கள், டாஸ்மாகம் வந்து குறைக்கணும், கள்ளசார சாவுகள் வரக்கூடாது, வீட்டுக்கு வீடு பள்ளி குழந்தைகள்கிட்ட கையில கிடைக்கிற இந்த கஞ்சா பொருள் இதெல்லாம் கிடைக்கக்கூடாது அப்படின்னா, இதெல்லாம் ஒழிக்கப்படணும் அப்படின்னா அதிமுக தான் அப்படிங்கிறத மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க.
ம். ம்.
பெண்கள் இந்த முறை அது மிக நிச்சயமாக அதிமுக தான் வருவாங்க.
புரியுது.
ஏற்கனவே நாங்கள் அதிமுக வந்து திண்ணை பிரச்சாரம்னு ஆரம்பிச்சு அது ஒரு மாசமா வேலை போயிட்டு இருக்கு.
சரி.
ஸோ நாங்கள் ஒவ்வொரு வீடுகளையும் போய் சேர ஆரம்பிச்சிட்டோம்.
சரி.
அதனால வந்து இந்த கூட்டணிகள் தீர்மானிப்பதை விட நாங்கள் இப்போ வீடு ஒவ்வொரு வீட்டுக்கா போய் உட்காந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த விஷயங்களெல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம்.
எல்லா மாவட்டங்களையும் இதை ஆரம்பிச்சிட்டோம்.
சரி. சரி.
அதிமுக என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பற்றி எதுவுமே தெரியாம வெளியே வேணா சிலர் உளறிட்டு இருக்கலாம்.
ம்.
நாங்கள் இன்றைக்கு ஒவ்வொரு வீடுகளையும் நோக்கி திமுக செய்த அநீதிகளை எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது எங்களுக்கு பெரிய பலம்.
ம். ம்.
ஸோ மக்களை உண உணர ஆரம்பிச்ச உணர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டெஃபினட்டாக அதிமுக இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சியில் அமைக்கும்.
புரியுது. புரியுது.
அது கூட்டணி யார் வேணாலும் இருக்கலாம், இல்லாமல் போகலாம்.
ம். சமீப நாட்கள்ல நீங்க போட்டிருந்தீங்க, காளியம்மாள் க கழகத்திற்கு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி நீங்க போட்டிருந்தீங்க. காளியம்மாளை ஏடிஎம்கே பக்கம் இழுக்கிறதுக்கான ஏதாவது ஒரு முயற்சிகள்ல நீங்க ஈடுபடுறீங்களா என்ன?
நான் அவ்வளோ பெரிய அரசியல் சக்தியெல்லாம் கிடையாது.
ம்.
காளியம்மாளை ஏடிஎம்கே பக்கம் இழுக்கிற அளவுக்குலாம் நான் ஒரு பொலிட்டிக்கல் பவரான ஆள்லாம் கிடையாது.
ம்.
நான் கூப்பிட்டா உடனே காளியம்மாளும் வந்து கிளம்பி வரமாட்டாங்க. Because அவங்களுக்கு தெரியும் எங்கே போனால் எப்படி எங்கே போகணும் அப்படிங்கிறதையும் என்ன பண்ணணுங்கிறதையும் அவங்க தீர்மானிச்சுட்டு தானே நத்தாக்கால வந்து அவங்க வெளியே வந்திருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி அவங்க ஐடியா என்ன ஐடியாவில் இருக்காங்க அப்படின்னு தான் தெரியாது.
ம். ம்.
அன்னைக்கு நான் என்னுடைய ஸ்டேட்டஸில் போட்டதை, முகநூலில் போட்டதை நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்க. ஏன்னா ஏதோ ஒரு பக்கம் அவங்க போய் சேர்ந்தானே ஆகணும் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பக்கத்தில்.
ம்.
ஏன்னா அவங்க களத்தில் நிறையா வேலை பார்த்துருக்காங்க. தமிழ்நாடே வியந்து பார்க்கின்ற ஒரு பெண் ஆளுமை தான், அதெல்லாம் நம்ம இல்லைன்னே சொ மறுக்கவே முடியாது.
ம். ம்.
ஒரு மீனவ சமூகத்தில் பிறந்து ஒரு மிகப்பெரிய தமிழ் தேசிய பேச்சாளராக ஒட்டுமொத்த மக்களும் நம்பக்கூடிய ஒரு பெரிய பெண் ஆளுமையாக அவர் வந்த காரியமாக உருவாகியிருக்கார். இந்த ஒரு பத்து வருடங்களில் உருவாகிய தமிழ்நாட்டில் உருவான மிகப்பெரிய பெண் ஆளுமை அப்படின்னு நீங்கள் அரசியலில் உருவானவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் எல்லாரும் எம்பி ஆயிருக்காங்களோ எம்எல்ஏ ஆயிருக்காங்களோ எல்லாருமே வாரிசு அரசியலின் அடிப்படையில் தான் இன்றைக்கி எம்பியாவோ எம்எல்ஏவாவோ இருப்பாங்க.
சரி.
ஆனால் காளியம்மாள் வந்து தொடர்ந்து தன்னோட மேடை பேச்சுகளால் ஒரு உழைப்பால் அவங்க வந்து எல்லா இடங்கள்லையும் கடினமாக உழைத்திருக்கிறார்.
ம்.
அது இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அது சீமானனுமே அதை மறுக்க மாட்டார்.
ம்.
ஸோ அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய கடினமான உழைப்பாளி, அதை நம்ம எல்லாருமே மதிக்கணும்.
ம்.
ஸோ இந்த பத்தாண்டு
அதனால தான் ஏடிஎம்கே பக்கம் இழுக்கிறதுக்கான முயற்சி பண்றீங்களோ?
இல்லை, அது வந்து அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது நல்லது, வந்தாங்கன்னா நல்லது.
ம்.
ஆனால் அதை வந்து அவங்க உணரணும்.
சரிங்க.
வெளியிலேருந்து எந்த ஃபோர்ஸுமே அதை உருவாக்கி அவங்கள இங்கே இழுத்துட்டு வர முடியாது இல்லையா?
ம்.
ஸோ அதை அவங்க உணர்ந்தாங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க, அவ்வளோதான்.